யாழ் மக்களுக்கு வைத்தியர் கேதீஸ்வரனின் அவசர வேண்டுகோள். இலங்கையை தாக்கிய பேரனர்த்தம் மீட்டெடுக்க முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் தேவை. நிவாரண குழுக்களுக்கு போலீசாரின் முக்கிய அறிவிப்பு. பதப்படுத்தப்பட்ட காய்கறிகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவு. மாற்றமின்றி தொடரும் பணவீக்கம். காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் அறிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் உணவு, நீர் மூலம் பரவும் நோய்களும் நுளம்புகள் மூலம் பரவும் நோய்களும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. எனவே பொதுமக்கள் மேற்படி நோய்களிலிருந்து தாமை பாதுகாத்துக் கொள்ள பின்வரும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குடிப்பதற்கு கொதித்தர வைத்த நீரை அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை பருகவும். எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும். அதேவேளை சமைக்காமல் நேரடியாக உண்ணும் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை நன்றாக நீரில் கழுவ வேண்டும். சமைத்த உணவை ஈக்கள் மொய்க்காமல் மூடி பாதுகாக்க வேண்டும். உணவு சமைப்பதற்கு முன்பும் சாப்பிட்ட முன்பும் மலம் கழித்த பின்பும் நன்றாக சவர்க்காரமிட்டு கைகளை கழுவ வேண்டும். மலம் கழிப்பதற்காக மலசல கூடங்களை பாவிக்கவும். கிணறுகளுக்கு குளோரினிட்டு கிருமி நீக்கம் செய்யவும். வெள்ள நீரில் நடப்பதையோ அல்லது விளையாடுவதையோ இயலுமானவரை தவிர்க்கவும். எமது வீட்டின் சுற்றாடலில் நுளம்பு பெருகும் இடங்களை அழித்து துப்புரவாக பேண வேண்டும். எமது வீடுகளில் சேரும் திண்ம கழிவுகளை உரிய முறையில் அகற்ற வேண்டும். இந்த காலப்பகுதியில் காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளவும் என அறிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய அதி தீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கு சுமார் முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் டிட்வா புயல் நாட்டின் மூன்றில் ஒரு பகுதியை நாசமாக்கியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கை தொடர்பில் கவலை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா இலங்கையின் மீட்சிக்கும் மேலெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடனும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசியமான உதவிகளை வழங்கி வரும் மீட்பு பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்களுடனும் தாமுடன் நிற்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்க உள்ளதாக மாலைத்தீவின் வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் வீதிகளை சீரமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான நிவாரணக் குழுக்கள் வருகை தருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான எஃப் யூ வுட்லர் தெரிவிக்கையில், இந்த நிவாரண குழுக்களின் பணிக்கு தமது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் சில மாவட்டங்களில் வீதி புனரமைப்பு பணிகள் நடைபெறும் பகுதிகளுக்கு அதிகளவான வாகனங்கள் வருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளது என்றும், அத்துடன் சில மோட்டார் சைக்கிளில் செல்வோர் அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களை அவதானிப்பதும் அவற்றை காணொலியாக பதிவு செய்வதும் அங்கு கடமையாற்றும் குழுவினருக்கு தடையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறு செல்பவர்களுக்கு இந்த நிலைமை ஆபத்தானது என்று தெரிவித்த அவர், எனவே நிவாரண குழுக்கள் அந்தந்த பிரிவுகளுக்கு பொறுப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை தொடர்பு கொண்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்த நடவடிக்கை பிரிவை தொடர்பு கொண்டு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். விவசாயத்துறையின் தரத்துக்கு இணங்க பதப்படுத்தப்பட்ட காய்கறிகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையர் ஜெனரல் பி கே பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். இந்த பேரிடர் சூழ்நிலையில் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை பெறுவதில் எதிர்கொள்ளும் சிரமங்களை அடையாளம் காணவும் சம்பந்தப்பட்ட விநியோகஸ்தர்களுக்கு தெரிவிக்கவும் மாவட்ட செயலாளர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் பொருட்களின் பட்டியலை ஊடகங்கள் மூலம் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது விநியோகஸ்தர்கள் அந்தந்த மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களை தொடர்பு கொண்டு அடையாளம் காணப்பட்ட பொருட்களை வழங்க உதவும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சமையல் எரிவாயுவை முறையாக விநியோகிப்பதில் ஏற்படக்கூடிய சாத்தியமான சிக்கல்களை கண்டறிந்து உடனடி தீர்வுகளை வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க லிட்ரோ கேஸ் நிறுவனத்துடன் கலந்துரையாடல்களை நடாத்த ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. அத்துடன் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடுத்தர கால நிவாரணம் வழங்குவதற்காக பிரதேச செயலாளர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களையும் பிற அரசு நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட விவரங்களையும் பிரதமர் அலுவலகத்துக்கு சமர்ப்பிக்க மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையர் general P K Prabath Chandrakeerthi தெரிவித்துள்ளார். கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டெண்ணை அடிப்படையாக கொண்ட முதன்மை பணவீக்கமானது ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் தொடர்ச்சியாக எட்டு மாதங்களாக அதிகரித்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் நவம்பரில் இரண்டு தசம் ஒன்று சதவீதமாக மாற்றமின்றி காணப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பணவீக்கமானது கடந்த நவம்பரில் மூன்று சதவீதத்துக்கு குறைவடைந்துள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதத்தில் உணவு பணவீக்கமானது மூன்று தசம் ஐந்து சதவீதமாக பதிவாகியிருந்தது. அதேவேளை உணவல்லா பணவீக்கம் ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் கடந்த அக்டோபரில் ஒன்று தசம் நான்கு சதவீதமாக பதிவாகியிருந்த நிலையில் நவம்பர் மாதத்தில் ஒன்று தசம் ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது.
மாதத்துக்கு மாதம் அடிப்படையில் கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரில் பூஜ்ஜியம் தசம் இரண்டு மூன்று சதவீதத்தினால் குறைவடைந்தது. இதற்கு உணவு வகைகள் மைனஸ் பூஜ்ஜியம் தசம் ஒன்று எட்டு சதவீத புள்ளிகளினால் பங்களித்ததுடன் உணவில்லா வகை மைனஸ் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து சதவீத புள்ளிகளால் பங்களித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது.